Chennai Nandanam Y M C A மைதானத்தில் நடைபெறும் புத்தக காட்சிக்கு விடுமுறை நாளை ஒட்டி ஏராளமானோர் வருகை தந்திருக்கின்றனர். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சி சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. மொத்தம் தொள்ளாயிரம் அரங்குகளில் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பொதுமக்களுக்கு அனுமதி என்பதால் காலை முதலே புத்தக காட்சியில் ஏராளமானோர் கூடி அரங்கு முழுவதும் சுற்றி பார்த்து தங்களுக்கு பிடித்த புத்தகங்களை வாங்கி செல்கின்றனர். வரலாறு, மருத்துவம், சிறுகதைகள், சமையல், ஆன்மீகம், தொழில்நுட்பம், வணிகம் உட்பட அனைத்து தலைப்புகளிலும் புத்தகங்கள் விற்பனை அமோகமாக இருக்கிறது. அனைத்து அரங்கிலும் பத்து சதவீத தள்ளுபடி விலையுடன் புத்தகங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன.
புக்கு இப்போ வந்துட்டு வாட்ஸ்அப்பு, மொபைல் அந்த மாதிரி பண்றதுனால புக்குன்றது ஒன்று வந்துட்டு எடுத்து படிக்கிறதே ரொம்ப சிரமமா நினைக்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டிட்டு வந்தாவது எதனா ஒரு புக்கு ரெண்டு புக்கு எடுத்து படிப்பாங்களான்னு தான் ஆசையாக கூட்டிட்டு வரோம். ஸோ எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச இடம் இது. ஸோ நாங்கள் எங்கேயும் இந்த இயர் வந்துட்டு எங்கள் வெக்கேஷன் கூட நாங்கள் போகல.
ஸோ நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் நிறையா இங்கிலீஷ் நாவல்ஸ் வாங்கியிருக்கோம் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் மேபி எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து தமிழ் நாவல்ஸ் அவருக்கு பிடிச்ச மாதிரி நிறையா வாங்குவேன். ஏன்னா இங்கே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. And yeah, second hand book show book ஸ்டோர்ஸ்லாம் வேறு இருக்குது இங்கே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி English and Tamil novel second ஹேண்ட்லேயும் வாங்கிக்கலாம்.
நல்லா நார்மலான ரேட்ஸ் தான், ஒன்றும் ஹை ரேட்ல இல்லை. நார்மலாக நல்லா ஆஃபர் நல்லா இருக்குது. அண்ட் புக்ஸ் நிறைய இருக்குது. புக்ஸுக்காகவே இந்த ஸ்டால் ரியல் என்ஜாய். கிட்ஸ் நிறைய இருக்குது. அந்த அதான் இயர்லியே நாங்கள் லிஸ்ட்டு போடுவோம். லிஸ்ட்டு போட்டு வர்றது, சரி இதெல்லாம் வாங்கிடணும் அப்படின்னு அந்த மாதிரி வாங்கிட்டு கிளம்புறது. அதுக்காக தான் பேக் பேக் எல்லாத்தையும் செட்டாக நிறைய பேர் சூட்கேஸோட வேற வராங்க. இன்னும் ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு.